முருகன், அருகன், அருகன் தான் முருகன் ஆயிடுச்சு. இங்க வந்து ஒரு உருக்குற மாதிரி நிலை இருக்கும். அருகன் அறுத்துக்கிட்டே இருக்கும், கிரு கிரு கிருன்னு அறுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் அருகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தான் நம்ம முருகன் அப்படின்னு நம்ம பெயர். காந்தன், கந்தன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் காந்தனை தான் கந்தன் அப்படின்னு வந்து பெயர் மாற்றங்களா ஏற்பட்டுச்சு. அப்ப காந்தன் அப்படின்னா என்ன? உங்களுக்கு காந்த களமா இருக்கும். உங்களுடைய உயிர் சக்தி, மூலாதாரத்துல இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை அது நெற்றிக்கண் வழியா கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு காந்த சக்தியா ஏற்படுது. இதன் வழியா காந்த சக்தி ஈர்க்கக்கூடியதா இருக்கு. இதன் வழியா வந்து உங்களுக்கு சுவை உணர்வை ஈர்க்குது, உங்களுடைய வாசனையை ஈர்க்குது, உங்களுடைய பார்வைகளை ஈர்க்குது, உங்கள் சத்தங்களை ஈர்க்குது. இப்படியே இருந்தால் நீங்க யார் அப்படிங்கிற கேட்கும்போது நீங்க எல்லாவற்றையும் ஈர்க்கக்கூடிய சக்தியா இருக்கும். ஒரு மனித வர்க்கத்தையே, ஒரு மனிதனுடைய அனைத்து விஷயங்களையும் இந்த காந்த சக்தி வழியா உங்களால கொண்டு வந்து உங்களுடைய வசப்படுத்த முடியும். எப்படியா பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இந்த காந்த சக்தி வழியாக ஈர்த்து நீங்கள் வசப்படுத்தலாம். நல்லவைகளை வசப்படுத்துங்கள், நல்லதுக்காக வசப்படுத்துங்கள். இந்த காந்தம் என்ன செய்யுதுன்னா, எதை ஈர்க்கிறதுக்குன்னு நினைக்குதோ அதுதான் ஈர்க்கும். அது மிகப்பெரிய உயிர் ஆற்றல். அந்த காந்தத்தினால தான் அனைத்தும் செயல்படுது. இந்த ஜீவகாந்தம் என்று சொல்லப்படுகிறது. வான்காந்தம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கு. அதை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த நெற்றிக்கண்ணுக்கு உண்டு. இந்த நெற்றிக்கண் வழியா நீங்க ஈர்த்து நீங்க பழக்கப்படுத்தும் பொழுது நீங்க பேச வேண்டியதே இல்லை, நீங்க பார்க்க வேண்டியதே இல்லை, நீங்க கேட்க வேண்டியதே இல்லை, அனைத்துமே அதுவாக அதை ஈர்த்து உங்களுக்கு வசப்படுத்தும். அதற்கு நீங்க தொடர்ந்து தியானங்களை, நீங்க முறையான தியானங்களை கற்றுக்கொண்டால் உங்களுக்கு வசமாகும். மிகப்பெரிய படைகளாக இருந்தாலும் கூட உங்களுடைய வார்த்தைகளுக்கு அனைத்து படைகளும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அந்த அளவுக்கு ஆற்றல் இந்த நெற்றிக்கண்ணுக்கு உண்டு. காரணம், நீங்க உண்மையாகவே இருப்பீங்க, உண்மையாகவே பேசுவீங்க, உண்மையை சொல்லுவீங்க. அப்போ அந்த உண்மைக்கு அவ்வளவு வலிமை இருக்கு இந்த நெற்றிக்கண்ணுக்கு. உண்மை எங்கேயுமே தேட தேவையில்லை, இங்க மட்டும்தான் உண்மை இருக்கு. மற்றதெல்லாம் பொய். இந்த உடல் பொய், நம் மனது பொய், எல்லாமே பொய். பொய்யான வாழ்க்கைய காலம் முழுக்க வாழ்ந்திருக்கோம். நீங்க இந்த தியானத்தை நீங்க கவனிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலன் வந்து உங்களுக்கு தானாவே கிடைக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன், நெற்றிக்கண் அப்படிங்கிறது உங்களுடைய அறிவின் ஆயுதம், அறிவாயுதம். அறிவாயுதத்தை ஏந்துங்க. அந்த அறிவாயுதம் கையில வச்சிருக்க கத்தியா? இல்ல, வன்முறைகள் அற்ற நிலை. இந்த வன்முறையினால இந்த உலகத்தை ஆளவே முடியாது. யார் யாரெல்லாம் வன்முறையை கையில் எடுத்தாங்களோ அவங்க அந்த வன்முறையினாலே வீழ்ந்தது தான் உண்டு. யாருமே வெற்றி கண்டதில்லை. அன்பையும் அந்த அறிவு ஆயுதத்தையும் யார் பயன்படுத்துறாங்களோ அவங்க தான் இன்னைக்கு உலகத்தை ஆள்றாங்க. அந்த அறிவாயுதம் இங்கே தாங்க இருக்கு. அன்னைக்கு எத்தனையோ ராஜாக்கள் இருந்தாங்க. ஆனா அத்தனை ராஜாக்களும் இந்த ஞானிகளுடைய கருத்துக்களை ஆலோசனைகளை கேட்டதுண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஆற்றல் படைத்தவங்க அந்த ஞானிகள். அவர்களை அரசவையில வைத்து கொண்டும் இருந்தாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், இவங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ பெரிய ஆட்கள். அரசன் அங்கதான் போய் அவன் ஆலோசனை கேட்பான். கேட்கக்கூடிய அவ்வளோ பெரிய அரசனாக இருந்தாலும் அவன் கேட்டுதான் ஆகணும். மெய் உணர்வுன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் உங்களுக்கு வலிமைப்படுத்திக் கொள்ள இந்த நெற்றிக்கண்ணில் இருந்திருக்கணும். வாருங்கள், உங்களுக்கு முறையான பயிற்சிகள் இங்கே கொடுக்கப்படுகிறது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. சந்தோஷம், சந்தோஷம்.